சட்னியில் ஆட் பண்ணிடலாம். Yummy yummy chutney ready. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு இட்லி தோசைக்கு பொருத்தமான சட்னி செய்ய போகிறாங்க. புதினா மல்லித்தழை சட்னி செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சட்னி வந்து. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா ஈஸியான சட்னி செஞ்சு போடுங்கம்மா அப்படின்னு. அவங்களுக்காக அந்த வீடியோ பண்ணியிருக்கேன். வாங்க சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. சட்னிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ வதக்கிறதுக்கு கொஞ்சம் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். மற்ற பொருளெல்லாம் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு கலர் மாறணுன்னா நம்ம வரமிளகா ஆட் பண்ணிடணும். நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். லைட்டாக வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். ஓரளவுக்கு கண்ணாடி பற வதக்கவே வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதங்கினதும் நம்ம தக்காளிங்க, மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கேன். இதையும் போட்டு வதக்கிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த சட்னி வந்து. இது ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு துண்டு புளி, 5-6 பல்லு பூண்டு அரிசிங்க. சட்னி தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. வதங்கும் போதே போட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. புதினா ஒரு கைப்பிடி அளவு, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுங்க. ரெண்டையும் நல்லா வதக்கிடலாம். பச்சை வாடை போதிலையும் வதக்கிக்கணுங்க. சட்னி நல்லா வதங்கிருச்சு. லாஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிடலாம்.
தேங்காய் ஆட் பண்ணாங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதிகமாக வேணுன்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. சட்னி அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிவிடணுங்க. இதுவுமே நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போதுமானது. சட்னி நிறைய வரும். இதோட அதிகமாக தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கிடலாம். உடனே வேணும்னா இந்த மாதிரி தட்டி ஆற வச்சுக்கோங்க. நல்லா அப்படியே கடாயில் வச்சுருந்தேன்னா 10 நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணுங்க. ரொம்ப திக்காக வேணும்னா அப்படியே அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டேன்னா நல்லா நைஸாக அரைஞ்சிரும். கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். நல்லா அரைஞ்சிருச்சுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். நம்ம கடலை பருப்பு உளுந்தம் பருப்புலாம் போட்டுக்கனால கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தாங்க நல்லா திக்காக வரும். தண்ணி கொஞ்சம் எடுக்கும் அது. நம்ம வெறும் தக்காளி வெங்காயம் புதினா மல்லி தழை வதக்கினோம்னா அந்த அளவுக்கு தண்ணி எடுக்காது. நம்ம கடலை பருப்பு உளுந்தம் பருப்பு போட்டுக்கனால கொஞ்சம் திக்காயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சி சாரை அலம்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப நெடு நெடுன்னு தண்ணியாக வச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு இருந்துன்னா தோசைக்கு இட்லிக்கு நல்லாயிருக்குங்க. எம்மி எம்மி சட்னி ரெடி. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. தாளசம் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க.
சூப்பராகிட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சட்னியில் ஆட் பண்ணிடலாம். Yummy yummy chutney ready. அருமையான சட்னி வச்சாச்சுங்க. இப்போ தோசையோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். தக்காளி தோசைக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். நமக்கு நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி எலும்பி வர ஆரம்பிச்சிருங்க ஓரத்தில். நம்ம திருப்பி போடணுன்னா போட்டு விடலாம், இல்லாட்டா அப்படியே சாப்பிட்டு விடலாங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். சூப்பரான தோசை ரெடிங்க. மல்லித்தழை புதினா தழை சட்னி. சந்திப்போம். பாய்.